வந்தே மாதரம். அண்ணாமலை ஐபிஎஸ் கொஞ்சம் காமெடியன் ஆகிட்டார். அந்நிய மண்ணில் தாய்நாட்டை தாழ்த்தி பேசும் ராகுல் காந்தி, தலைவர் அண்ணாமலை கண்டனம். ஐயோ அண்ணாமலை, சோனியாவுக்கு வந்து இத்தாலி. சோனியா யார்? ராகுல் அம்மா. அப்போ அவனுக்கு தாய்நாடு எது? அவனுக்கு தாய்நாடு இத்தாலி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு போய் அவர் ஏன் தாழ்த்தி பேசுறாரு கவலைப்படுறீங்க? உங்கள் பாரதம் அவர் தாய்நாடு கிடையாது, சரிதானா? இந்த உத்தவர்களெல்லாம் காட்டி பேச வேண்டிய பிரச்சனையே கிடையாது. ஒரே ஒரு கேள்வி அவரை பார்த்து கேளுங்க. டே, உங்கள் அப்பனை கொண்டது யார்ரா யார்ரா அப்படின்னு கேளுங்க. ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, கேட்டு பாருங்கள். சந்திராசாமியை ஏன்டா பிடிக்கல அப்படின்னு கேளுங்க. ஓடி போயிடுவான் அவன், இத்தாலிக்கு ஓடி போயிடுவான். அதெல்லாம் கேட்க துப்பு இல்லாமல் காங்கிரஸ் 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 தான் இந்தியா கொண்டு வந்தது, அதான் மொழி கொள்ளியை கொண்டு வந்தாங்க. ஆனால் அவங்க அப்போலோவில் ஒருத்தர் வந்து பிச்சை எடுத்துகிட்டு போனார், அமித்ஷா. அவர் அவருடைய அலுவலக கோப்புகள் எல்லாத்தையும் இந்தியா மாற்றிட்டாங்க, இந்தியிலே மாற்றிட்டாராம். அப்படின்னா இப்போ தான் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அப்புறம் எப்படி இந்தியை திணிக்கிறது யார் இப்போ? அவர் ராகுல் ராஜீவ் திணிச்சாரா, இந்திரா திணிச்சாரா, இல்லை அமித்ஷா திணிச்சிக்கிட்டு இருக்காரா? அதனால் ஐயா, அவனுடைய ராகுல் காந்திக்கு தாய்நாடு இத்தாலி. அவன் அப்படி தான் பேசுவான். அவன் இத்தாலிக்கு வரட்டுன்னா நீங்கள் சந்திராசாமியை ஏன் பிடிக்கலன்னு கேட்கணும். இல்லைன்னா சுப்பிரமணிய சாமி சமீபத்தில் ட்வீட் பண்ணியிருந்தார் போன வருஷம் டிசம்பர் மாதம், we are having already one Italian lady in our country who dispatched her husband அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார், ட்வீட் பண்ணியிருந்தார். பொதுமக்கள் எக்கச்சக்கம் பேர் பார்த்தாங்க அதை, லட்சக்கணக்கான பேர். அதுக்கு நீ என்ன பதில் சொல்கிற அப்படின்னு கேளுங்க. அதோட கதை முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு அந்நிய மண்ணில் தாய்நாட்டை தாழ்த்தி பேசுகிறாரா ராகுல் காந்தி? திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவர் தாய்நாடு இத்தாலி, இத்தாலி, இத்தாலி. இத்தாலிக்கு சோனியா தான் மேடம், சரிதானா? ஜெய்ஹிந்த்.